Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், உம்முடைய வலது பாசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய வலது பட்சத்தில் நித்திய பேர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி நித்திய பேரின்பத்தை தந்து கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பானே சுவாமி தேவரீர், எங்களுடைய வாழ்க்கையில் ஆவியானவரே நீங்கள் வச்சிருக்கிற உம்முடைய நித்திய பேரின்பத்தை எங்களை தந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான ஏதாவது நன்மை நடக்காதா என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியத்தை, அற்புதமான ஒரு காரியத்தை ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நீங்கள் வாய்க்க செய்ய முடிய வழிநடத்த முடிய உதவி செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஆவியானவரே, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் உம்முடைய பரத்திலிருந்து வருகிற உம்முடைய பரலோகத்தின் வல்லமைகள், அற்புதங்களை, கிருபைகளை, மகிழ்ச்சிகளை, தயவுகளை கர்த்தர் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.